Accept the Lamb or face the lion.
Praise Lord. இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை குறித்து பார்க்கலாம்னு சொன்னால், கிறிஸ்தவங்க நம்ம எதை மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல நாம் பலப்பட்டு பின்பாக தான் அடுத்தவங்க நம்ம நம்ம சகோதரனை பலப்படுத்தணும்னு சொல்லி தேவன் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பார்க்காம அடுத்தவங்க கண்ணில் இருக்கிற துரும்ப பார்க்கறது என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இன்றைக்கி என்ன சொல்கிறது, சபைன்னு ஒன்று எடுத்துக்கிட்டா பார்த்தோம்னா, அதாவது ஊழியம் அப்படின்னு சொல்லி பல விதமான ஊழியங்கள் வச்சுருக்காங்கல்ல சபையில். ட்ராக்ஸ் கொடுக்குற ஊழியம், அப்புறம் சுவிசேஷம் அறிவிக்க ஊழியம், அப்புறம் மீட்டிங் போடுற ஊழியம், இப்படின்னு சொல்லி ஓ விசுவாசிகளை அங்கே போகிறது, இங்கே கூட்டு போகிறது, இதை செய்ய சொல்கிறது, இதை செய்ய, இப்படியே தான் இருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடத்துல அறிவிக்கப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்காங்க இல்லைங்களா? இது நல்லதுன்னு நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கிறோம் இல்லைங்களா? அதனால தான் செய்கிறோம். ஆனால் அதனால என்ன நடக்குது? பல இடத்துல இருந்து எதிர்ப்புகள் வருது இல்லையா? அதாவது எப்படி செய்யலாம், நம்மளை தேடி வர வைக்கிறது பெஸ்ட்டா இல்லை நாம தேடி போகிறது பெஸ்ட்டா? ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். கர்த்தர் சுவிசேஷம் அறிவிக்க சொன்னார், உண்மையிலே அது கரெக்ட் தான் இல்லைங்களா? சுவிசேஷத்தை எப்படிலாம் அறிவிக்கலாம்? அது ஒரு காலத்தில் தேவை இருந்துச்சு, அதாவது எந்த ஒரு மீடியாவும் இல்லை அப்போ. அதனால சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு நம்ம போக வேண்டி இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் மீடியா இருக்குது இல்லைங்களா? எங்கே போகாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் கேமரா போயாச்சு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இப்போவும் நான் போய் ட்ராக்ஸ் கொடுப்பேன், நான் போய் ரோடு முனையில நின்று சுவிசேஷம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்பவும் சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் அது எப்போ தப்பாக மாறுது? நல்லா பாருங்க, நம்மளை நோக்கி வர வைக்கணும். ஏன் முடியாதா? சுவிசேஷம் சொல்றதுக்கு நாம போய் ஏன் சொல்லணும்? நம்மளை நோக்கி வர வைக்கிறதுக்கு ஏன் நம்மளால முடியல? அதை நம்ம சிந்திக்கிறதே இல்லை. ஏன்? நமக்குள்ள பரிசுத்தம் இல்லை, தேவ சித்தம் இல்லை, தேவ வாஞ்சை இல்லை. ஆமாவா இல்லைங்களா? இப்போ நமக்குள்ள பரிசுத்தமும் தேவ வாஞ்சையும் தேவ சித்தமும் இருந்துச்சுன்னு சொன்னா சபையை நடத்துறவங்க எப்படி நடத்தணும், ஏன் நடத்துறோம், எதுக்காக நடத்துறோம் அப்படியே மறந்து போச்சு. அதாவது ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஆகி போச்சு. சபைங்கிறது ஒரு ஆஃபீஸ் ஆகி போயிடுச்சு, ஒரு கம்பெனி ஆகி போச்சு. அந்த கம்பெனிக்கு ஆட்களை சேர்க்கிற போல என்ன பண்றாங்க? விசுவாசிகளை சேர்க்கிறாங்க. இதுதான் நடக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்போ கர்த்தர் மகிமைப்பட முடியாத காரியங்கள் சபைக்குள்ள நடந்துச்சு சொன்னா வெளியிலிருந்து ஆட்கள் ஏன் வரமாட்டாங்க? சுவிசேஷத்தை நீங்க போய் அறிவிக்க வேண்டாம் இல்லையா? இங்க என்ன நடக்குது, இங்க என்ன விசேஷம், இங்க என்ன ஒரு மாற்றம் இருக்கே, இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு சமாதானம் சந்தோஷம் பொங்குதே அப்படின்னு எத்தனை மக்கள் இப்போ பிசாசு பிடிச்சிச்சுன்னு சொல்றாங்க, வியாதியில இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஏன் அங்க போறாங்க, இங்க போறாங்க, இங்க போறாங்க, நம்ம தேடி ஏன் வரமாட்டாங்க? ஏன்னா இங்க பரிசுத்தம் இல்லை. நாம தான் தேடி தேடி போக வேண்டியது. ஏன்? நம்மளை நம்ம காட்டிக்கிறதுக்கு, நம்ம நம்மளை வளர்த்துக்கிறதுக்கு, நம்மளை பெரிய ஆளுங்க காட்டிக்கிறதுக்கு, வருமானத்துக்கு தான் போறாங்களே வழியா, பரிசுத்தமா இருக்கிறதுக்குலாம் போல. பரிசுத்தம்ங்கிறது சபையில இன்னைக்கு எங்கன்னே தெரியாது. விசுவாசிக்கு இல்லை, ஊழியக்காரிக்கு பரிசுத்த பத்தி அறிவே இல்லை.
நீங்க சிந்திச்சு பாருங்க. உண்மையில ஊழியக்காரன்னு சொல்றவங்க கிட்டயே பரிசுத்தம்னா எப்படி, எதெல்லாம் பரிசுத்தம், எதெல்லாம் பரிசுத்த குறைச்சல் அப்படிங்கிற அறிவே இல்லாத ஊழியம் பண்றவங்க இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? நான் பார்த்துருக்கேன். நான் சும்மா கட்டுக்கதெல்லாம் சொல்லலை. பரிசுத்தத்தை குறித்த சிந்தனையே இல்லாத ஊழியக்காரங்களா இருக்காங்க. அப்போ இன்னைக்கு அவங்க திருப்தி, அவங்கள சரி வழியா சரியா கொண்டு வரதுக்கே நமக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியல. இந்த இந்த அழகுல இல்லை இந்த லட்சணத்துல சுவிசேஷம் சொல்ல போறேன்னு சொல்லி ட்ராக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு என்ன சொல்லி புறஜாதி கிட்ட போய் கொடுத்து அவங்க கோபத்தை வாங்கி இன்னைக்கு அடிக்கிறாங்க ஒதிக்கிறாங்க. ஏன் சொல்றீங்க? ஏன்னா இங்க சுத்தம் இல்லை, இங்க ஒழுக்கம் இல்லை, சரிங்களா? இப்போ புதுசா அவங்கள கூட்டு வந்து அவங்கள தண்ணி தெளிச்சு அவங்கள கொஞ்ச நாள் வச்சு சம்பாதிக்கிறதுக்கா? அப்படித்தான் இன்னைக்கு நடக்குதே வழிய பரிசுத்தமே இல்லையே. உள்ள இருக்கிறவங்க கிட்ட பரிசுத்தம் இல்லை, விசுவாசிக்கிட்டே விடுங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், ஊழியக்காரர்கிட்டே பரிசுத்தம் இல்லை. பரிசுத்தம் இல்லாம கர்த்தரை தரிசிக்கவே முடியாது, பரலோகம் போகவே முடியாது. அப்புறம் என்ன ஊழியம் செய்யறாங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். சபை ஃபுல்லா பரிசுத்தம் இல்லை, பேச்சுல இல்லை, செயல்ல இல்லை. உண்மைதானே? இந்த ஊழியக்காருக்கு அந்த ஊழியக்கார பிடிக்காது, அந்த ஊழியக்காருக்கு இந்த கார ஊழியக்கார பிடிக்காது. ஏன்னு கேட்டா என் ஆத்துமாக்களை அவன் எடுத்துட்டான், அவன் ஆத்துமாக்களை அவன் எடுத்துக்கிட்டான், இங்க ஒரு சர்ச்சு, இப்படி பல அவசியமில்லாத விஷயங்கள். கர்த்தருக்கு முக்கியத்துவம் தர ஊழியக்காரங்க விரல விட்டு எல்லாம் போல இருக்கு, அவ்வளவு மோசமாயிடுச்சு. இதை இதுக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற எத்தனை கோடிக்கணக்கான கிறிஸ்தவங்க பரிசுத்தம் இல்லாமல் இருக்காங்கல்ல, கோடிக்கணக்கான கிறிஸ்தவங்க நரகத்தின் பாதையில தானே போயிட்டு இருக்காங்க. கோடிக்கணக்கான கிறிஸ்தவங்க சர்ச்சுக்கு வந்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ சர்ச்சுக்கு வர கிறிஸ்தவங்க தான் நரகம் போறவங்களா இருக்காங்க. இதை ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கிறதே இல்லைல்ல. சர்ச்சுக்கு வர கிறிஸ்தவங்க தான் பரிசுத்தம்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இருக்காங்க. சர்ச்சுக்கு வர கிறிஸ்தவங்க தான் எல்லா நேரத்திலும் அயோக்கியத்தனம் பண்றதுல முதன்மையா இருக்காங்க. சர்ச்சுக்கு வர கிறிஸ்தவங்க தான் அசிங்கம், அருவருப்பு, ஆபாசத்தை முதல் முதல்ல கையில முதன்மையாக பிடிச்சிட்டு இருக்கவங்களா இருக்காங்க. அப்போ பரிசுத்தமே இல்லாம இன்னைக்கு கிறிஸ்தவங்க பெருகி போயாச்சு. இந்த குப்பைக்குள்ள வெளியிலேருந்து இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்து அவங்களே குப்பையாக்குறதுக்கா? ஒரு நிமிஷம் யோசிச்சு தான் பாருங்களேன். அப்போ நம்மளை தேடி வர வைக்கிற அளவுக்கான பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்காம தேவன் அன்னைக்கு சொன்னார், கண்டிப்பா சொன்னார். ஏன்னா அன்னைக்கு எந்த விதமான என்ன சொல்றது, அடுத்தவங்களை பத்தின விஷயங்கள் யாருக்கு யாருக்கும் தெரியாது. இங்க என்ன நடக்குது, அங்க என்ன நடக்குது, அங்க என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. அதனால போய் அறிவிக்க வேண்டியதா இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை இல்லை உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் எல்லாருக்கும் தெரிய வருது இல்லை. அப்ப இங்க பரிசுத்தம் இருக்கியா, இங்க கர்த்தருடைய மகிமை இருக்கு, இங்க கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கு, வல்லமை இருக்கு, இங்க போனா கண்டிப்பா நமக்கு கிடைக்கணும். இங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாமே, நம்மளுடைய நடக்கையில தானே அது இருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ உண்மைக்கு சொல்றேன், நீங்க இதை ரொம்ப கவனமா கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா சரியா இருக்கும். போய் நம்ம சுவிசேஷம் சொல்ல போறோம், ஒரு இந்து கிட்ட போயிட்டு, ஒரு முஸ்லீம் கிட்ட போயிட்டு, ஒரு புதமரசு கிட்ட போயிட்டு இயேசு கிறிஸ்து நல்லவர் சொன்னா எனக்கும் தான் தெரியும் தம்பி, முதல்ல நீ நல்லவனா இருக்கேன்னு கேட்கறாங்க. உனக்குள்ள ஒழுக்கம் இருக்கான்னு கேட்கறாங்க. சரி, அதே விடுவோம். இப்போ இயேசு கிறிஸ்துவை பத்தி ஒரு புறஜாதி மக்கள்கிட்ட போய் சொல்லும்போது கூட அவங்க பொறுமையா கேட்டுக்கிறாங்க, சரிங்களா? இதே ஒரு கிறிஸ்தவங்கிட்ட போயிட்டு இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா, அவர் எப்படி வாழ சொன்னார் தெரியுமா, நீ எப்படி வாழ்ந்துட்டு இருக்க, உன் வாழ்க்கையில ஏன் தேவன் விரும்புற பரிசுத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லி பாருங்களேன். அவங்களுக்கு வரக்கோ உண்மைக்கு நீங்க புறமதஸ்தர்கள் எல்லாம் கிறிஸ்தவ அடிக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, அதை விட பயங்கரமானவங்கள கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க, கிறிஸ்துவுக்குள்ள இல்லை கிறிஸ்தவர்களாக இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் சொல்லி பாருங்க உங்களுக்குள்ள பரிசுத்தம் இல்லைன்னு சொல்லி, அது எவ்வளோ பயங்கரமானவங்களா இருக்காங்க தெரியுங்களா? அதனால தயவு கூர்ந்து சுவிசேஷம் அறிவிக்க போறோங்கிற பேர்ல அடுத்தவங்களையும் கெடுத்து குட்டிச்சோராக்காதீங்க. உள்ள சபைக்குள்ள இருக்கிறவங்க, உங்க சபைக்குள்ள இருக்கிற எத்தனை பேர் பரிசுத்தம் போவாங்க, ப- பரலோகம் போவாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்லுங்களேன். உங்க வீட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர் பரலோகம் போவாங்க யோசிச்சு சொல்லுங்களேன். சரிங்களா? ஊழியம் பண்ண வெளியில போறதுக்கு முதல்ல உள்ள இருக்கிறவங்கள முதல்ல கிறிஸ்துவுக்குள்ள முழுமையாக்குங்க. இந்த வார்த்தைகளை கொஞ்சமா கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு எந்த அதிசயம் அற்புதம் எது என்ன தேவைன்னாலும் என்கிட்ட வாங்க அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு உங்களுடைய செய்கையில இருக்கணும், வாயில இல்லை. இதுதான் முக்கியம். உங்களுக்கு உங்களுக்கு தேவைகள் இருக்கா, உங்களுக்கு வியாதி இருக்கா, எல்லாமே சரியாக்கப்படும், எல்லாமே நிறைவாக்கப்படும், குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படும். உங்களுடைய செய்கையில இருக்கணும். அப்படிப்பட்ட ஜீவி ஜீவிக்கிற சர்ச்சுங்க இன்னைக்கு எத்தனை இருக்கு யோசிச்சு. ஆனால் இருக்கு, உண்மையில இல்லாமல் இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் இப்படி தார தப்பட்டை ஊதிட்டு நான் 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 அலையிறவங்க இல்லை. அதனால தேவனுக்கு பிரியமாகவும் தேவனுக்கு பயந்து வாழ்கிற சுவிசேஷம் சொல் அஹ், சபைகள் தான் இன்னைக்கு வேணுமே தவிர சும்மா பேர் பெருமைக்கு குப்பையோட குப்பையா நரகத்தில் போய் சேர்ற சபைங்க தான் இன்னைக்கு பெருகி போச்சு. அதனால தயவு செய்து தேவனுக்கு பிரியமாகவும் தேவனுக்கு பயந்து வாழுங்க. கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் என்ன சொன்னாலும் அதை செய்ய பாருங்க. பரிசுத்தமா இல்லாம நீங்க என்ன செஞ்சாலும் தங்கமே உருக்கி ஊத்தினாலும் பிரயோஜனம் இல்லை, உண்மைதானே? அதனால பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லா விஷயத்திலும் முக்கியத்துவம் கொடுத்துருவோம். இன்னைக்கு யார் முதல்ல நிற்கிறா, யாருக்கு பேர் பேர் பெருமைக்கு தான் முன்னாடி நிற்கிது, நானும் தான் நிற்கிதே வழிய கர்த்தர் நிற்கல. ஏன்னா பரிசுத்தம் இல்லை. பரிசுத்தம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பின்னாடி போவோம், இன்னொரு நாள் பின்னாடி போகணும்னு சொல்லவே வேண்டாம். சரிங்களா? கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். பிரைஸ் லார்ட்.